வணக்கம், நான் Kanali Vijayalakshmi. நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல ஒருத்தவங்க வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க. என்ன புகார் தெரியுமா? அவங்கள காணல, கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு. அப்ப வந்தது யாருங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்குல்ல? ஆமா, அந்த கேள்வி எனக்கு இருக்கு. அவங்க சொன்ன அந்த புகாரை நான் ஒரு கவிதை மாதிரி எழுதி வச்சிருக்கேன். அதை வாசிச்சு முடிக்கும் போது வந்தவங்க யாருங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிரும். அந்த கவிதைக்கு தலைப்பு கூட என்ன காணலை, என்னை காணவில்லை அப்படின்னு தான் கொடுத்திருக்கேன். வாசிக்கட்டுமா? கரையோரமா ரெண்டு கண்ணாங்குட்டிக கண்ணும் கருத்துமா தன் குஞ்சுகளை காத்து வளர்த்து வரும். சும்மா இருக்காம சுரித்தவளை சத்தம் போட தண்ணி பாம்பு வந்து தவிக்க தவிக்க கொண்டு போகும். கண்டொளி பிடிச்சு காணாங்கோழிகளும் கழிச்சு விளையாடும். நீர்க்காக்கா ரெண்டு வந்து நீந்தி முக்குளிச்சு ஆனந்த களிப்புல ஆடி மகிழ்ந்திருக்கும். தாமரையில் தேன் குடிக்க தவிச்சு வரும் மண்டுகளை இளமேல தான் அமர்ந்து எட்டி பிடிச்சு தின்னும் பச்சை தவளை இங்க பல பல தான் இருக்கும். ஆம பிடிக்க அந்த வாண்டு பையன் போட்ட தூண்டில கண்டுக்காம ஆம துள்ளி விளையாடும். கரையோரமா இருக்கும் உரம்பெடுத்த வயலுக்குள்ள ஓடி விளையாடும் நண்டுகளை புடிக்க வரும் பதிப்பசங்க கொடுக்க புடிச்சு கொண்டு போவாங்க. கெண்ட மீன் குஞ்சுகளை கவ்வி கொண்டு போக சப்பத்தலை மீனும் தன் தாடி மீசையோட தவிச்சு நின்னு இருக்கும். தண்ணி தெரியாம தலை விரிச்ச மரம் போல தாமரை தன் இல பரப்பி பாய் விரிச்சு படுத்திருக்கும். அங்கங்க அல்லியும் தன் புன்னகைய காட்டி பூத்து சிரிச்சிருக்கும். தண்ணி குடிக்க வரும் தடி எருமை தண்ணி மட்டும் குடிக்காம நீந்தி அலக்கழிச்சு நினைச்சதெல்லாம் புடுங்கி தின்னு மேடேற மாட்டாம நீரான கணக்கா மிதந்து சுகங்கண்டு மெல்ல கண் மூடிக்கிருக்கும். நீல குறிஞ்சி போல நின்னு நின்னு பார்க்க தோணும். நீர் சுள்ளி பூத்து நித்தியமா சிரிச்சு நிக்கும். வடமரமா வளர்ந்து நிக்கும் பூலாம்பொதற்குள்ள பொதிஞ்சிருக்கும் ரகசியங்கள் கண்டு நின்ன நாணலுந்தான் நாணி தலை குனிக்கும் நமட்டு சிரிப்பு சிரிச்சிருக்கும். கிளவரமா சாஞ்சு நிக்கும் கோர புல்லு மேய சேத்துக்குள்ள தத்தளிச்சு சின்ன மாடு வந்து நிக்கும். பாதி வளைஞ்சு நிக்கும் பனைமரத்து மேல ஏறி தாவி குதிச்சு தன் திறமைய காட்டும் மாரியோட பையனை மல்லு கட்டி அவ வந்து கூட்டி போவா.
துணி துவைக்க வரும் வெள்ளச்சி கணங்காலில் ஐர குஞ்சு முத்தமிட்டு முத்தமிட்டும் மூச்சு முட்டை நின்னு நிக்கும். மழை பெஞ்சு மண் அடிச்சு வரும் செந்தண்ணி பார்க்க ஊரெல்லாம் வந்து கூடி நிக்கும். தை மாச பொங்கலுக்கு பூ பறிக்க வரும் பொண்டுகெல்லாம் போன வருஷத்துக்கு போயிட்டு வர சொல்லி, இந்த வருஷத்துக்கு இருந்துட்டு போக சொல்லி, அடுத்த வருஷத்துக்கு ஆடி வர சொல்லி புள்ளார வீசி புலம்பி விட்டு சுத்தி நின்னு கும்மி அடிச்சு கொலவ போட்டு போவாங்க. கோடையில சூரியனும் கொடூரமா நீர் உறிஞ்சி வெள்ளரி பழமாட்டம் வெடிச்சு நிற்கும் மேல்பரப்புக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் சப்ப தலை பிடிக்க சலசலக்கும் சிறுசுகளும் நார கொக்குகளும் வாலாட்டி குருவிகளும் நிறைஞ்சு வழிஞ்சிருக்கும். வறண்டு நிற்கும் நீர் சுள்ளிக்குள்ள வரமிருந்து ரெண்டு முட்டையிட்டு மண்ணு நிறத்துல மறைச்சு வச்ச ஆக்காட்டி குருவியும் கண்கொத்தி பாம்பா காத்து அட கிடக்கும். வண்டல் மண் எடுக்க வரி வரியா கால வண்டிகளும் வந்து நிற்கும். தாமரை கிழங்கு சுட்டு முட்டை கருவுன்னு சொல்லி ஏமாத்தி திங்க வைக்கும் எலசுகள் ஒரு புறம் இருக்கும். கொங்க மழை பெஞ்சு குளம் நிறைஞ்சு தண்ணி போய் மாசம் ஒன்னாகையில ஒளிஞ்சிருந்த உசுரெல்லாம் ஓடி வந்துரும். தாமரையும் வளர்ந்து தலகாட்டி தளிர்விட்டு பூத்திருக்கும். போன வசந்தமெல்லாம் திரும்பி வந்து பூத்து சிரிச்சிருக்கும். இன்னைக்கு கண்ணடைச்சு துறக்கு முன்ன கண்டதெல்லாம் கனவாச்சு, காரியமும் முடிஞ்சாச்சு. பழங்கதைய நினைச்சு நானும் பதறி அழுதிருக்கேன். இன்னைக்கு மீனும் இல்ல, குருவி இல்ல, மிருகங்கள் எதுவும் இல்ல, பூவும் இல்ல, காயும் இல்ல, புல் பூண்டு முளைக்கவில்லை. நான் இருந்த இடத்துல மேடு செஞ்சு வீடு கட்டி மச்சு மேல மச்சு வச்சு மாடிகளும் மொசத்தி கட்டி ஊருக்கு புதியவங்க வந்து உல்லாசமா இருக்காங்க. கொங்க கொங்கக்கார் மலையில துள்ளி வரும் வெள்ளத்துல தோண்டி போயிட்ட தூர எரிய போறேன். மனசிருக்கு ஆசை இருக்கு, வழி இல்லை இப்போ எனக்கு. ஊரிலிருந்து திரும்பி வந்த மாரி பையன் என்ன தேடி ஊரெல்லாம் அலையறான். காணாம போன என்ன கண்டுபிடிப்பானா, ஏமாந்து திரும்பி ஏங்கி போவானா அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இந்த புகார வாசிச்ச போது காணாம போனவங்கள யாருன்னு நீங்க நிச்சயமா கண்டுபிடிச்சிருப்பீங்கல்ல. வணக்கம்.